வட்டம் நம்பி வயல் கிராமம் சாமிக்கண்ணு பேத்தி எஸ் எஸ் டி மாடுப்பா. மச்சக்கால அர்ஜுன் குரூப்ஸ் மாடு. இந்த வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். டெய்லி ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போனா டெய்லி முகத்தை பார்த்து தலைவாரிட்டு போய்க்கலாம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமை அருமை.
வீர வீரர் வெற்றி பெற்ற தம்பி மூக்கடை ரவுத்தனை கருத்து என்ன இருக்கு? சரி, ஓகே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. பின்னாடி பார்த்தா அவுக்கா மாதிரி இருக்கு.
தம்பி
அது வீர தமிழச்சி பாராட்டி எக்ஸ் முன்னாள் துணைத் தலைவர் அண்ணா திரு ரொக்க பரிசு, கேபி கேடி தங்கமணி ரொக்க பரிசு கொடுத்துருக்கேன். வெள்ளி காசு ரொக்க பரிசு வாங்கிட்டு போமா.
அங்க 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 ஆமா தம்பி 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 ஏய் தம்பி
சூத்தியம்பட்டி தெய்வது இபி சாமிக்கு Maadu முனிப்பா. கேவிக்கோட்டை கேவிக்கோட்டை செல்வராஜ் அம்மன் சர்வ அந்த மாடு சூத்தியம்பட்டி இபி சாமிக்கு இந்த மாடு முனி. ஆனா இந்த ரொக்க பரிசு அனுப்பியிருக்கேன். மாடு வெற்றி பெற்றது.
ஏ
சூத்தியம்பட்டி மாட்டுக்கு ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பா
மாட்டு இங்க பரிசாங்க.
அண்ணன் சொல்றாருண்ணே.
இங்க வாங்க.
மங்களபுரம் கருப்பர் கோயில் மாடுப்பா. சூத்தியம்பட்டி சிபி சாமிக்கு இந்த மாட்டுக்கு ரொக்க we KP கேட்டி தங்கமணி வழங்கும் ரொக்க பரிசு வாங்கினேன். ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள் மூக்கடை அவுக்கலப்பா. நான் ரொக்க பரிசு ஒன்று சிலிண்டர் ரொக்க பரிசு வாங்கினேன்.
சார் செக்ரட்டரி சார் செக்ரட்டரி சார் கையோட வந்தா நீங்க பிரேஸ் சொல்லாதீங்க.
அண்ணா என்ன இல்ல இல்ல அது மூக்கடை வெட்டல, அது மூக்கடை புடிட்டு போயிடுச்சு.
ஆ அப்புறம் கொடுக்காதீங்க, கையோட வந்தா கொடுக்க வேணாம்.
புதுக்கோட்டை விடுதி எஸ் கே மாரிமுத்து சார்பு அந்த மாடு. சிறந்த காலைகளுக்கும் சிறந்த வீரர்களுக்கும் ரொக்க பரிசினை மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்கள் ரொக்க பரிசு. அமைச்சர் சார்பு அந்த மாடு தெரிவிக்க விடுது. மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் சார்பு அந்த மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் இருப்பா. பார்த்தபடி செலவு ராம அண்ணாதுரை சார்பாக வெள்ளி காசும் இருக்கு. ஒரத்தநாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சில்லத்தூர் கே டி மகேஷ் கிருஷ்ணசாமி மாடுப்பா. ஒரத்தநாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே டி மகேஷ் கிருஷ்ணசாமி மாடு. தம்பி மூணு பேர் வந்து பரிசுல எல்லாரும் வெளில போ தம்பி, சட்டப்பட தம்பி கொஞ்சம் வெளில போங்க. கரும்பிரான்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணனுக்கு வந்த மாடு. ஒரத்தநாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சில்லத்தூர் கே டி மகேஷ் கிருஷ்ணசாமி மாடு. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவவி மெய்யநாதன் சர்வ சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவவி மெய்யநாதன் ரொக்க பரிசு இருக்கு. ஒரத்தநாடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சில்லத்தூர் கே டி மகேஷ் கிருஷ்ணசாமி மாடு. கரும்பலான்கோட்டை தலைவர் கண்ணனுக்கு வந்த மாடுப்பா. ஒரு கிரைண்டர் புடிச்சுப்பார், தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் என்ன காலையில மேலே ஏற்றிங்க தம்பி, புடிங்க தம்பி, புடிச்சு பார், தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் கரும்பலான்கோட்டை கண்ணன் தலைவருக்கு வந்த மாடு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே டி மகேஷ் கிருஷ்ணசாமி சில்லத்தூர் மாடுப்பா. ஒருத்தர் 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 அழகு அழகுடா புடிப்பார், தொட்டு பார். அழகு ஆத்தாய் சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் கரும்பலான்கோட்டை நண்பர்கள் வழங்கும், கீழே கரும்பலான்கோட்டை நண்பர்கள் வழங்கும் சைக்கிள். காலை ஒரு மேல வெளியில போக சைக்கிள் கிடையாது.
ஏய்
கால் தப்புது. காலை ஒரு மேல வெளியில போகணும். காலை ஒரு மேல எல்லை கூட தாண்டி போனா சைக்கிள், இல்லாட்டி கிடையாது. பரிசு கட்டில், ஒரு கட்டில் மாத்திருவோம். நீங்க வெளில போனது சைக்கிள், நீங்க வெளியில போனா சைக்கிள் இல்லைன்னா கட்டில்.
எல்லாரும் வெளியில போங்க, எல்லாரும் வெளியில போங்க. பிரதர் அண்ணே கூட்டி போங்கண்ணே, தப்புன்னு அது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தரியது சூப்பர் Maadu, சூப்பர் காளை. விட்டுற விட்டுற நல்ல காளை, நல்ல வீரர். மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவ வி மெய்யநாதன் ரொக்க பரிசு கே பி கேடி தங்கமணி வள்ளியம்மை தங்கமணியிலும் சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. புடிச்சு பாரு, விட்டுற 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 நல்லா பிடி. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாரு. ஒரே ஒரு படி, ஒரு படி மட்டும் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
அருமை
மூணாவது Maadu கலக்கிறது நம்ம கோவிலில் மட்டும் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. வீரரை பாராட்டி கே பி கேடி வள்ளியம்மை தங்கமணி ஒன்றிய பெருந்தலைவர் சிறப்பாகவும் மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவ வி மெய்யனார் அவர்கள் பாராட்டி சிறப்பு பரிசுகளை கௌரவிக்கிறார். திருவரங்கள் ஒன்று எல்லாரும் போங்க. புதுக்கோட்டை போலீஸ் எடுத்து மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பைய மாடுப்பா. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது ஒரு கிரைண்டர். மேலக்கோட்டை விஜய் சரவண சிறப்பு அந்த Maadu கீரனூர் சபரிமலை Maadu மகேந்திரன் மாடுப்பா. கோவிலூர் மிராஸ் மகேந்திரன் Maadu. ஒரு டைனிங் டேபிள். செங்கோல நாட்டாங்க சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள்.
அருமை அருமை.
சூப்பர் அழகு, அருமையான Maadu, அருமையான Maadu. கோவிலூர் மிராஸ் மகேந்திரன் மாட்டுக்கு மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவ வி மெய்யனார் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. ஆத்தரியத்தை காலையில தெரிக்க விழுத இப்ப உருட்டி எடுக்குது. அழகுடா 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 சூப்பர் Maadu. செங்கோல நாடே அதிருது. Maadu வெற்றி பெற்றதுப்பா, Maadu வெற்றி பெற்றது. மாண்பு வரக்கூடாது யாரும். ஒருத்தர் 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 அழகு அழகா சூப்பர் Maadu. சும்மா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போகுது. காலை வெற்றி பெற்றதுப்பா. செங்கோல நாட்டு தலைவர் கே வி கோட்டை ரமேஷ் கலைஞர் சிறந்த Maadu. ஆனால் சிவவி மெய்யனார் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு. பணம் வரல பிரதர்.
தம்பி எதை மட்டும் வாங்கிட்டு போப்பா,
பத்தாயிரம் பிடிச்சா தோட்டு பாரு, தோட்டாக்கு சிறப்பு பத்தாயிரம். Maadu வெற்றி பெற்றிருப்பா.
டைம் போடாதீங்க.
சார் சார் காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க சார். பின்னாடி மூணு பேருக்கு மேல விட சொல்லுவேன் சார். Maadu ஆதிராப்பா ஒரு கிரைண்டர் புரிஞ்சு பாரு.
கேட்டு கேட்டு ரொக்க பரிசு.
Maadu வெற்றி பெற்றதுப்பா, Maadu வெற்றி பெற்றது. அண்ணா வீரர் சைக்கிள் கட்டில தானே. வணக்கன்காடு தமிழரசர் இருங்கலூர் வீரக்குடி நாடு அதிபதிப்பா. புடிச்சு பாரு.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
இல்ல இல்ல அது யார்ட்டையும் பிடிச்ச Maadu புடிச்சு பார்க்க முடியானே. அந்த Maadu என்ன போகாம இருக்கு. அந்த மாடை கொஞ்சம் கயிறு பிடிச்சிருங்க விழா கமிட்டி. எந்த Maadu விளையாண்டாலும் விளையாட்டு மாடு பிடிச்சாலும் மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஆனால் சிவ வி மெய்யனார் சர்வா சிறப்பு பரிசு. மூணு பேருக்கு மேல இருந்தா Maadu விளையாண்டா சைக்கிள் போட மாட்டாங்க, கட்டில தான் போடுவாங்க, இல்லைன்னா பரிசு இல்லைன்றவாங்க. பாத்துங்க. ஒரு கேஸ் அடுப்பு. அண்ணே பரிசு பரிசு போடும்போது இங்க கேட்டு போட்டுருங்க ஐயா. Maadu ரிட்டன், Maadu ரிட்டன், Maadu ரிட்டன், Maadu ரிட்டன்,
இழுங்கப்பா.
Maadu ரிட்டன். கவனமா இருங்க. காலை உரிமையாளர் கொஞ்சம் கயிறு இழுங்க தம்பி. பிரதர் கருப்பு டி ஷர்ட், கருப்பு சட்டை கொஞ்சம் கயிறு இழு தம்பி. அடுத்த Maadu விட்டு விடுங்க. புதுக்கோட்டை விடுதி பன்னீர்செல்வம் கட்டிய சிறப்பு அந்த Maadu. வான நகை மாளிகை Maadu. கைராசின கடை சாந்தி நகை மாளிகை மாடுப்பான். புதுக்கோட்டை சாந்தி நகை மாளிகை மாடுப்பான். புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா அழகுடா. ஆத்தாடி அது சூப்பர் மாடு, நல்ல நின்று விளையாடுதுங்க. ஆத்தாடி அருமையான மாடு, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு,
அமைச்சர் ரொக்க பரிசு.
அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யநாதன் சிறுவா சிறப்பு ரொக்க பரிசு. பாத்தம்பட்டி ராம அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு, தலைவர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அப்பா மாட்டை உரிமையாளர் அமைச்சர் வந்து வாங்கிக்கப்பா. இங்க வாப்பா.
கேவி கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அம்சத்தலி மாடு, ரைஸ் மில் மாடுப்பா.
தம்பி தம்பி தம்பி
அம்சத்தலி ரைஸ் மில் மாடு. கேவி கோட்டை முன்னாள் தலைவர் துணைத் தலைவர் அம்சத்தலி ரைஸ் மில் மாடு. மாடு ரிட்டன், கவனமா இருங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
மாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றது. கயிறு போடாம உள்ள அனுப்புங்க காளைய, கயிறு போடாதீங்க தயவு செய்து. Jallikattu பேரவை மாடு மருதுப்பா. தமிழ்நாடு பாரம்பரிய Jallikattu பேரவை மாடு மருது. ஒரு டைனிங் டேபிள் பிடிச்சு பார், பிடிச்சு பார், தொட்டு பார். வீரரா காலையில பக்கத்துல ஒருத்தர் மட்டும். வண்டி வேணாம் தம்பி, கொஞ்சம் இழுங்கடா. வண்டி வந்து லேட் ஆயிரு தம்பி மாடை வைக்கிறதுக்கு. ஒருத்தர் ஒருத்தர் கொம்பு பிடிக்காது தம்பி, கொம்பு பிடிக்கிறது ஃபர்ஸ்ட் வாணி, கொம்பு பிடிக்க கூடாது. சூப்பர் சூப்பர் விட்டுறாது. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாதீங்க. பதினொன்னா வீரரா காலையில பக்கத்துல பிடிச்சு பார். நான் ஒரே ஒரு பிடி விட்டுறாதீங்க பிரதர், நான் ஒரே ஒரு பிடி, நான் ஒரு பிடி மட்டும். மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை சாந்தி மளிகை கடை நினைவாக புதுக்கோட்டை சாந்தி நகை மாளிகை மாடு, கைராசினி கடை மாடு, இருள பாப்பா.
தம்பி கேட்டுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே மாடு கொஞ்சம் இழுங்கண்ணே, மாடு கொஞ்சம் இழுங்க பிரதர். இழு தம்பி, இழு தம்பி, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இழுங்க. ஒருத்தர் மட்டும் இருந்தா எப்படி பிரதர் வரும்? வர்ற மாட்டேங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான காலை, அழகுடா. காலையும் கண்டு வீரரும் கண்டு காலை கண்டு வெற்றி பெற்றது. விராலிமலை சிவா நினைவு மாடு சூறாவளி புடிச்சு பார்.
ரமேஷ் கயிறு போடுற
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். செங்கோல நாட்டார்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். எந்த மாதிரி நெல்லு விளையாண்டாலும் நெல்லு விளையாட மாட்டை பிடிச்சாலும் சிறப்பு பரிசு மாண்புக்கு அமைச்சர்களும் சிறப்பு பரிசு இருக்கு. இப்ப போற மாட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெற்றி பெற்றது. ஒரு கட்டில், செங்கோல நாட்டார்கள் வழங்கும் ஒரு கட்டில். ஆனந்த் மாடுப்பா, சோமனபுரம் ஆனந்த் மாடு ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. சோமனாபுரம் ஆனந்த் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர்ப்பா. அண்ணே கொஞ்சம் கயிறு வந்தா இல்ல கயிறு வெட்டி விட்டுருங்க. கார்த்தி என்னை கட்டி விட்டுருங்க. Tamilnadu Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கம் திருப்பூர் மாவட்ட தலைவர் சத்தியமங்கலம் முருகேசன் மாடுப்பா. கல்லாலங்குடி we Sasikumar சிறப்பு அந்த மாடு டான்சிங் டானிஸ் சிவன் பா. Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கம் திருப்பூர் மாவட்ட தலைவர் சத்தியமங்கலம் முருகேசன் மாடு டேனிஸ் சிவன். கல்லாலங்குடி தொழிலதிபர் சசிகுமார் சிறப்பு அந்த மாடுப்பா. ஒரு கிரைண்டர் புடிப்பார். திருப்பூர் மாவட்டத்துல வந்திருக்குங்க. Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கம் செந்தில் தொண்டைமான் சார்பாக சத்தியமங்கலம் ஜி முருகன் மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டனு. ஏய் ஏய்
சத்திய மகிழ்ச்சி முருகேசன் Maadu டேனிஸ் சிவன் Maadu வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர். அந்த திருப்பூர் மாவட்டத்தை மாட்டை பாராட்டி மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு ஒன்று திருப்பூர் மாவட்டத்து மாட்டு. அடுத்து நிலைவர் ஆர் வி பழனிவேல் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் Maadu.
எப்பா மாட்ட
Melakottai M P Karuppaiya Suresh Chitra hotel சிறப்பு அந்த மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். மேட்டுப்படி நந்து சண்முக அரசர்படி பார் விழுமல்ல Maadu.
தம்பி வெளில பாப்பா. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. நமது அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு புடிச்சு பாரு.
முடிஞ்சு பாரு. பார்த்தபடி தலைவர் அண்ணாதுரை சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசும் இருக்கு. மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
நமது மண்ணின் மைந்தர் வழங்கும் ரொக்க பரிசு.
தயவு செய்து கயிறு விடாதீங்க, பரிசு தர மாட்டாங்க, கயிறு விடாதீங்க.
ஏ தம்பி இங்க வா.
மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரிய நரசுக்கு வந்த Maadu. மேலப்பனையூர் அழகு ராட்சச நினைவாக ராஜா குருசு Maadu.
நீங்க எல்லோரும் வந்து போங்க.
கேபி கேட்டி வள்ளியம்மை தங்கமணி முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் சிறப்பாக சிறப்பு ரொக்க பரிசு பிடிச்சு பாருங்க. Maadu வெற்றி பெற்றதுப்பா. உருமநாதபுரம் வீர தமிழச்சி மீனாட்சி மாடுப்பா. கோவிலூர் மகேந்திரன் மிராசுக்கு வந்த Maadu வீர தமிழச்சி மாடுப்பா. கோவிலூர் மகேந்திரன் வீர தமிழச்சி Maadu. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அந்த அம்மாவுக்கு உண்மையிலேயே பாராட்டுகள். இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு பரிசு விடுமா மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர்களுக்கும் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
தம்பி இங்க வாயா.
பரிசு ஒன்று வாங்கிக்கோங்க. அண்ணாதுரை சிறப்பு வெள்ளி காசு ஒன்று உங்களுக்கு உள்ள ஓட்டி வந்ததுக்கே உங்களுக்கு சிறப்பு பரிசு உண்டு. புதுக்கோட்டை விடுதி மிரா சமுதன் கட்டிருக்க உச்சாணி வரிப்புலி பிரதேசம் இருப்பான். உச்சாணி வரிப்புலி பிரதேசம் Maadu ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். உச்சாணி வரிப்புலி பிரதேசம் ஐயாயிரம். மாட்டோட ஓனர் வந்து ஐயாயிரம் முடிப்பார். ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பாக செங்கோல நாட்டார்கள் வழங்கும் ஒரு கட்டில் புரிஞ்சுப்பார். அம்மா அம்மா அமைச்சர் இருக்க வச்சு வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. தோழன்பா ஒரு டைனிங் டேபிள். Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி இறங்குப்பா, கீழே இறங்கு.
சோபனாபுரம் ஆனந்த் மாடுப்பா. திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் ஆனந்த் Maadu. சுரேஷ் அம்பலம் சிறப்பு Maadu. ஒரு கேஸ் அடுப்பு புரிஞ்சுப்பாரு. அண்ணன் கொஞ்சம் வெளில போனேன் பிளீஸ், கொஞ்சம் வெளில போனேன். நீங்க என்ன Maadu பிடிக்கிற மாதிரி நிக்கிறீங்க
எங்களுக்கு சார் செக்யூரிட்டி சார் சார்
அண்ணே? ஒரு கேஸ் அடுப்பு. மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் அவர்கள் விழா கமிட்டிக்கு சிறப்பு பரிசினை வழங்கி வைக்கிறார். மேலக்கோட்டை மாங்கோட்டை வகைரா வீரபத்தி இருக்கிற மெக்கானிக் செல்வராஜ் Maadu ஐயனார் இருப்பார். ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டியை பாராட்டி செங்கோல் நாட்டார்களை பாராட்டி மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனார் அவர்கள் தமிழ் செல்வன் மாடுப்பா. ஒரு கிரைண்டர் கை குறிச்சி தமிழ் செல்வன் Maadu.
கொடுக்கலையா?
மாண்புமிகு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதர்கள் Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கிரைண்டர் பரிசுகளை வழங்குவது மட்டுமல்லாமல் அது மட்டும் செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை பாத்தம்பட்டி டிரைவர் குமார் Maadu அப்புவின் சுருளிப்பா.
Dining table, dining table, இல்ல டைனிங் டேபிள் கொடுத்துருவான்.
ஒரு கட்டில் விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். செங்கோல நாட்டார்களும் ஒரு கட்டில். Maadu வெற்றி பெற்ற பாத்தம்பட்டி எக்ஸ் தலைவர் எக்ஸ் துணைத் தலைவர் அண்ணாதுரை சிறப்பு ஆர்டிஓ பேசிட்டு இருக்காங்க.
கட்டு கட்டு.
உட்காதீங்கன்னு கயிறோட வந்தா எல்லா கயிறையும் வெட்டி விட்டுருங்கண்ணே.
ஏய் தம்பி, தம்பி, இந்த தம்பி, இந்த Maadu பிரைஸ் கிடையாது. போ, அந்த எல்லாம் விட்டு போ. பிரைஸ் கிடையாது, உள்ள பிரைஸ் கிடையாது. போ, வெளில போ, அங்கே போ.
மேடம் அவுக்கலாமா?
ஏய் வாங்க, அவன் வெளில போ, அங்கே போ, அங்கே அனுப்பிடு.
ஆனால் கேபி கேடி தங்கமணி ஒன்றிய செயலாளர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. விழா கமிட்டி சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. Maadu வெற்றி பெற்றதுப்பா. முன்னாள் தலைவர் பார்த்தம்பட்டி முன்னாள் துணைத் தலைவர் அண்ணா கலை நினைவாக கண்ணன் மாடுப்பா. துவார் கலை நினைவாக கண்ணன் Maadu ஒரு டைனிங் டேபிள். கயிறோட போன பரிசு கிடையாது. Maadu வெற்றி பெற்றதுப்பா. வல்லம் டேவிட் உடைய மாடுப்பா. வல்லம் டேவிட் உடைய Maadu பிடிச்சுப்பார்.
கயிறோட வந்தா பிரைஸ் கிடையாது.
ஒரு கிரைண்டர் செங்கோல நாட்டார்கள் வழங்கும் ஒரு கிரைண்டர். தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடைய மாடுப்பா. உருமலாபுரம் சந்திரன் சிறப்பு மகேந்திரன் மிராசுக்கு வந்த Maadu.
கயிறோட வந்தா பிரைஸ் கிடையாது.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் டேவிட் உடைய மாடுப்பா. புடிச்சுப்பார். புகழ்பெற்ற வல்லம் டேவிட் Maadu தொட்டுப்பார். ஒத்தால் புடி வீரரா காலை முதல்ல புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புடி
கயிறோட வந்தா பிரைஸ் கிடையாது.
புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்று கேபி கேடி தங்கமணியும் ஒன்றிய பெருந்தல் முன்னாள் ஒன்றிய பெருந்தல் எல்லாருக்கும்.
ஆ, Maadu வெற்றி பெற்றது.